வணக்கம் மக்களே, welcome to Panam Guru. இன்றைக்கி நம்ம முதல்ல என்ன பார்க்க போகிறோம்னா, நிஃப்டி பிப்ரவரி மாதத்தில் எப்படி போக போகிறதுன்னு பார்க்க போகிறோம். நிஃப்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 1 நமக்கு பட்ஜெட் வந்தது, அதுக்கப்புறம் ட்ரேட் டீல்லாம் வந்தது. இன்றைக்கி பிப்ரவரி 4 நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். அப்போது நிஃப்டி வந்து இப்போது இன்றைக்கி விலை வந்து 25776 இருக்குது. இது பார்த்தோன்னா நிஃப்டி வந்து 25696க்கு மேலே பை மோடில் இருக்குது. 25904 வரைக்கும் கண்டிப்பாக ஹிட் ஆகணும். 26111, 26319 காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த 25696, 697க்கு கீழே போயிடுத்துன்னா 25489ல் செல் இருக்குது. அது வந்து 25281, 25073, 24866 காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நமக்கு முக்கியமாக பார்க்க வேண்டியது இப்போதைக்கு 25697 கட் ஆகிறதா இல்லை அதுக்கு மேலேயே இருக்கா, 25904 காமிக்கிறதா, இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. 25697க்கு கீழே கட் ஆகிடுதுன்னா அது வந்து 25489 ட்ரிகர் பண்ணுறதா, இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இப்போது நம்ம என்ன பார்க்குறதுக்கு இருக்குன்னா, இது வந்து நம்ம வந்து கணிச்சது வந்து பிப்ரவரி மாதத்துக்கு. ஆனால் நம்ம வந்து 2026 இயருக்கு நம்ம கணிச்சது வந்து 24,4459. அது நிஃப்டி அது வரை வரத்துக்கு காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு. எப்போதுமே ஒரு வருஷத்தோட கணிப்பு வந்து லெவல் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு மாதத்தையும் விட. ஸோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போது அது 904 அடிக்கலைன்னு வச்சுக்கோ, 26904, ஒரு மினிட்டு, 20 இப்போது 25904, சாரி 25904 அடிக்க காமிக்கலைன்னா நான் செல் ட்ரிகர் ஆச்சுன்னா அடுத்தது 24,459 வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ கோல்டு பார்த்தேன்னா நான் வந்து சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி 4439க்கு USDக்கு மேலே கோல்டு வந்து பை ஆகிடும், அதுக்கப்புறம் அது வந்து 5269 வரை போகும்னு. அதே மாதிரி 5269க்கு மேலே போய் கிட்டத்தட்ட 5500 வரை போயிருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே வந்து இப்போ ஃபினியும் 4439ல் பை ட்ரிகர் ஆகி இப்போ 5000ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ அது மறுபடியும் ரெண்டு டார்கெட் அடிச்சு கொடுத்து 4992, first target 4716 and 4992. Gold ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ நமக்கு விழும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டாட்டா கோல்டு வாங்கி அதுக்கு நம்ம எப்படி புக் பண்ணுறோமோ அது மாதிரி புக்கிங் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் விரைவில் ஒரு வீடியோ கொண்டு வரேன், எப்படி டாட்டா கோல்டில் தங்கமயில் ஜுவல்லரியில் எப்படி நான் வந்து 1,25,000 ஏர்ன் பண்ணினேன்னு. அதே மாதிரி நான் டாடா கோல்ட்லேயும் நான் ரெகுலராக பண்ணுறேன். ஸோ அதோட வீடியோவும் நான் காமிக்கிறேன். இதெல்லாம் எஜுகேஷ்னல் பர்பஸ்க்கு தான். நான் என்ன பண்ணி எனக்கு என்ன கிடச்சிது அதுதான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, இப்போ நம்ம வந்து அடுத்த கம்பெனி வந்து பார்க்க போகிறது வந்து LT foods. LT food வந்து ஒரு பாஸ்மதி அரிசி எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி. இது வந்து இப்போது யூஎஸ் ட்ரேட் டீல் நடந்ததுனால இதுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு. இதோட நியாயமான விலை வந்து 408. அப்போது 405க்கு மேலே இருந்ததுன்னா 437, 470, 503 காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இன்னத்த ரேட்டு பார்த்தோன்னா 408 தான் இருக்குது. இது செல் ஆகணும்னா 372க்கு கீழே போனோம். 372 ஆச்சுன்னா 339, 306, 273 காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அது பை மோடில் தான் இருக்குது. 405க்கு மேலே இருக்கிறதுனால 437, 440, 470, 503 காமிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. என்றைக்கு ட்ரேட் டீல் வந்ததோ அன்றைக்கே 424 ஹை போட்டிருந்து. அதுக்கப்புறம் நிஃப்டியில் நியாயமான விலை என்ன கேட்டோன்னா 25,807. ஸோ அதுக்கு கீழே தான் இருக்குது இப்போது. ஸோ இந்த மாதத்து நியாயமான விலை நிஃப்டியோடு வந்து 25,807, அதுக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பப்ளிக்கு தெரியாது, யார் மார்க்கெட்டில் உள்ள இன்சைடராக இருக்காரோ அவளுக்கு தான் தெரியும். அடுத்து நம்ம கம்பெனி பார்க்க போகிறது வந்து cipla. cipla இது ஒரு ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி. இந்த ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி இப்போ ரொம்ப வீக்காக இருக்குது. இது செல் மோடில் தான் இருக்குது. 1326ல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இது பை ஆகணும்னா 1513க்கு மேலே போகணும். அப்போ தான் 1561, 1609, 1658 காமிக்கும். இதுக்கு கீழே 1465லேருந்து செல் ட்ரிகர் ஆகிட்டு இப்போ 1416, 1368 அண்டு 1320 மூணாவது டார்கெட் காமிக்கிறது. இப்போ 1320ன்னா உங்களுக்கு இப்போது இயர்லியில் 1320 காமிக்கிறதுனா இப்போ நம்ம வந்து 1326ன்னு இன்னத்த ரேட் வந்திருக்கு. தெரியாது, இன்னத்த லோ வந்து சிலப்போ 1320 அடிச்சிருக்கலாம். அடுத்து நம்ம கம்பெனி பார்க்க போகிறது வந்து ஜைடஸ் லைஃப். ஸோ cipla ரொம்ப செல் மோடில் இருக்குது மக்களே. ஜைடஸ் லைஃப் வந்து 935க்கு மேலே தான் பை. இன்னத்த விலை பார்த்ததுன்னா 905. அதோட நியாயமான விலை வந்து 941. ஸோ நியாயமான விலைக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சிப்லாவும் 1512 தான் நியாயமான விலை, அதுக்கு கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர் ஸ்டாக்கு, செல் மோடில் இருக்குது, விழுந்துகிட்டே இருக்கும். ஜைடஸ் லைஃப் 935க்கு மேலே இருந்ததுன்னா 973, 1010, 1048 காமிக்கலாம். இப்போது 897க்கு கீழே இருந்ததுன்னா 897 செல் மோட், 897க்கு கீழே இருந்ததுன்னா 859, 822, 787, 784 காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ வந்து இது வந்து இப்போது இன்னத்த விலை வந்து 905. ஸோ 935 மேலேயும் இல்லை, 897க்கு கீழே இல்லை. ஸோ விரைவில் 897 டச் ஆகி செல் ட்ரிகர் ஆகிறது இருக்குது ஜைடஸ் லைஃப். ஸோ இதுவும் செல் ட்ரிகரில் இருக்குது. அடுத்தது நம்ம sun pharma பார்க்குறோம். sun pharma வந்து இன்னத்த விலை வந்து 1704, நியாயமான விலை வந்து 1779. இது 1765க்கு மேலே இருந்தால் தான் பை மோடு. 1816, 1867, 1917 டார்கெட்டு. இது 1714 செல் மோடு. 17714க்கு 1714க்கு கீழே இருந்ததுன்னா 1664, 1613, 1562 இந்த ஃபிகர்ஸ் எல்லாம் காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போது இன்னத்த விலை வந்து 1704. ஸோ செல் ட்ரிகர் ஆகிடுது. இப்போது அடுத்து பார்க்குறோம் டாக்டர் ரெட்டி. டாக்டர் ரெட்டி வந்து இன்னத்த விலை வந்து 1240. இதோட நியாயமான விலை வந்து 1271, 1271 நியாயமான விலை, 1240 இன்னத்த ரேட்டு. ஸோ இது வந்து 1271 தான் பை மோடு. 1271க்கு மேலே இருந்ததுன்னா 1327, 1382, 1437க்கு போகலாம். கீழே 1216க்கு கீழே இருக்கும்போது 1161, 1106, 1051க்கு போகலாம். இப்போதைக்கு பார்த்தோன்னா 1240ன்னு இருக்குது. இது 1216க்கும் 1240, 1271க்கும் நடுவில் இருக்குது. என்ன கேட்டோன்னா இது 1216க்கு காமிக்கிறதுக்கு போகிறது. அடுத்த நம்ம கம்பெனி பார்க்க வர்றது வந்து ரொம்ப நல்ல company, Tamil Nadu Mercantile Bank. Tamil Nadu Mercantile Bank இன்றைக்கி 623 ருபீஸ் இருக்குது. இதோட நியாயமான விலை வந்து 469. இது வந்து 562க்கு மேலே பை மோடில் இருக்குது. 562க்கு மேலே 584, 606, 629. இது வந்து கொஞ்சம் கீழே கிடச்சதுன்னா நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது வந்து செல் மோட் ஆகிறதுக்கு 540 ஆகும். 540, 517, 540க்கு கீழே போச்சுன்னா அது 517க்கு போகலாம், 495க்கு போகலாம், 473க்கும் போகலாம். ஆனால் இப்போதைக்கு அது பை மோடில் இருக்குது. 562க்கு மேலே இருக்கிறதுனால பை மோடில் இருக்குது. நியாயமான விலை 469. இது ரெண்டும் நல்லா சப்போர்ட் பண்ணுறது ப்ரைஸை. அப்போது ப்ரைஸ் வந்து இப்போது 623ல இருக்குது. ஸோ இது வந்து கீழே கிடச்சிதுன்னா இது கண்டிப்பாக கன்சிடர் பண்ணலாம். இது வந்து 562க்கு மேலே 584, 606, 629 இப்படி போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற கம்பெனி வந்து ஏத்தர். ஏத்தர் வந்து ஒரு இவி பைக்கு உண்டாக்க ஸ்கூட்டர் மேனுஃபேக்சரிங் கம்பெனி. இந்த ஏத்தரோட நியாயமான விலை வந்து 850 ருபீஸ். இது இப்போ 1035ல இருக்குது. இது பார்த்தோன்னா 854க்கு மேலே 884, 915, 945ன்னு இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து கம்மி கம்மி விலையில் கிடச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கன்சிடர் பண்ணலாம். இது நல்ல கவுண்டர் ஆட்டமாக இருக்குது. இந்த வருஷம் நல்லா போகிற மாதிரி இருக்குது. இது செல் மோட் ஆகிறதுக்கு 823க்கு கீழே போனோம். 823க்கு கீழே போச்சுன்னா 793, 762, 732 காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து இப்போதைக்கு 884, 884 பின்ன 915 அண்ட் 945 காமிக்கிறது. அது தேர்ட் டார்கெட். இப்போது 1035 இருக்குது. ஸோ அடுத்தது 1044, 107774 இதெல்லாம் காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏத்தர் ஒரு நல்ல ஸ்டாக், கம்மி விலையில் கிடச்சுன்னா கன்சிடர் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து லூபின். லூபின் ஒரு ஃபார்மசூட்டிக்கல் ஜாயண்ட்டு. இது வந்து 2195 இன்னத்து ரேட்டு. 2184 தான் நியாயமான விலை. 2165க்கு மேலே 2252, 2339, 2426 போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது நம்ம கன்சிடர் பண்ணலாம். 2079க்கு கீழே இது செல் மோடு. 19992, 109, 1992, 2079க்கு கீழே 1992, 1905, 1818 காமிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இந்த ஏத்தர் வந்து 1036 இன்னைக்கு மேலே போச்சுன்னா 1108, 1180, 1253 கூட காமிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏத்தர் ரொம்ப ஸ்ட்ராங் கவுண்டர். ஸோ இது வந்து கம்மி விலையில் கிடச்சதுன்னா இது டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணால் லாபம் சம்பாதிக்கலாம். டிஎம்பியும் இந்த இவ்வளோலாம் டிஸ்கஸ் பண்ண ஸ்டாக்ஸில் tmb எனக்கு பிடிச்ச கவுண்டர், அதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. பாக்கி LT ஃபுட்டும் இப்போ பை மோடில் தான் இருக்குது. பாக்கி எல்லாம் Cipla, Zydus, Sun Pharma, Dr Reddy இதெல்லாம் செல் மோடில் தான் இருக்குது. லூபின் ஒரு நல்ல கவுண்டர், அது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் நல்ல இப்போ மார்க்கெட்டில் இப்படி ஓடின்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் ஃபார்மா கம்பெனியெல்லாம் பார்த்தோம். இனிமேல் நான் வந்து வேறு கம்பெனிஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் கணித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது எல்லாமே எஜுகேஷ்னல் பர்பஸுக்கு தான். இது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணறதுக்கு முன்னால் ஒரு SEBI registered அட்வைசரை கலந்து பரிந்துரைத்து அவருடைய ஆலோசனைப்படி தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். நான் SEBI registered advisor இல்லை. மீண்டும் நம்ம புதிய ஒரு வீடியோக்குள்ள சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.